வணக்கம் அகில இந்திய நாடார் பாதுகாப்பு பேரவைத் தலைவர் திரு எஸ் ஏ சுபாஷ் பண்ணையார் மற்றும் நாடார் மக்கள் சக்தி ஒருங்கிணைப்பாளர் திரு அ ஹரிநாடா ஆகியோர் மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி மற்றும் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் நேரில் சந்திப்பு தமிழகம் முழுவதும் பனை தொழிலாளர்கள் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டு உள்ளனர் பனை தொழிலாளர்களுக்கு வருடத்தின் விற்பனை செய்பவர்கள் மீது ஒரு சில இடங்களில் காவல்துறையினர் அத்தொழிலை செய்ய விடாமல் தடுத்து வருகின்றனர் அவர்களை கண்டறிந்து அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்துருமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டது எனவே பனை மர தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்களின் லட்சிய பாதையில் சிறப்பான பொற்கால ஆட்சியை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பதவி விற்பனை செய்வதற்கு சட்டப்படி அனுமதி வழங்கிடுமாறு நாடார் மக்கள் சக்தி சார்பாகவும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்பட்டது மேலும் தமிழகத்தின் தலைநகரான சென்னை அமைப்பதற்கும் திருத்தணி மற்றும் அதனை சுற்றியுள்ள இருநூற்றி எண்பத்தி ஆறு கிராமங்களையும் தாய் தமிழகத்தோடு இணைக்க பாடுபட்டு வரும் சுதந்திரப் போராட்ட தியாகுமான சிலம்பு செல்வர் மாப்போர் சிவஞான கிராமணி அவர்களின் பிறந்த நாளையும் தமிழக அரசு விழாவாக அறிவிக்க தமிழக அரசு உறுதுணையாக இருந்து வைக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது தமிழர் தந்தை சீவா ஆதித்தனார் மற்றும் சிலம்பு செல்வர் மாப்போ சிவஞான கிராமணி போன்ற சான்றோர்களின் பிறந்த நாளை தமிழக அரசு அரசு விழாவாக கொண்டாட தீர்மானித்து அறிவித்திருப்பது ஒட்டுமொத்த தமிழக மக்களை வெகு மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது மேலும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் பல ஆண்டு கோரிக்கையை நிறைவேற்ற உறுதுணையாக இருந்தமைக்கு முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்களின் லட்சியப் பாதையில் சிறப்பான பொற்கால ஆட்சியை வெற்றிகரமாக தொடர்ந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நாடார் மக்கள் சக்தி சார்பாகவும் ஓட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் நெஞ்சான நன்றியும் தெரிவித்துக் கொள்ளப்பட்டது அத்தருணத்தில் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என உறக்கக் கோரி தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்த தமிழர் தந்தை அவர்கள் தமிழ்நாட்டில் இவர் இன்றைய ஒன்றான தினத்தந்தி தமிழ் தொடங்கியவர் அரசியலிலும் ஆர்வம் கொண்டிருந்த இவர் தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவராகவும் தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார் சட்டத்துறையில் கல்வி கற்ற இவர் தமிழ் பற்று நாட்டுப்பற்று ஆகியவற்றை அடித்தளமாக கொண்ட தனது கொள்கைகளை முன்னெடுத்து செல்வதற்காக தமிழர்களின் நலனுக்காக பத்திரிகை துறையிலேயே தனது முழு கவனத்தை செலுத்தினார் தமிழர் அவர்களின் பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவிக்க தமிழக அரசு நன்றி தெரிவிக்கப்பட்டது எனது அருமை உயிர்களே உறவுகளே தோழர்களே உங்கள் உயர்வுக்கும் வெற்றிக்கும் நான் உயிருள்ளவரை உங்கள் தோழனாகவும் உறவாகவும் எனது உளமாற உங்களோடு என்றும் சமுதாய பணியில் பணங்காட்டுப்படை கட்சி சார்பாக இருப்பேன் என்று உங்கள் யாவருக்கும் நான் உறுதியளிக்கிறேன் உங்கள் அறி பணங்காட்டுப்படை